தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி, வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக தற்போது உருவாகியுள்ளது என வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக தற்போது உருவாகியுள்ளது. இந்த தகவலை வானிலை ஆய்வு மையம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. தற்போது வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. சிவா, வணக்கம். விவரங்கள் என்ன?
வங்கக்கடல்ல இந்த ஃபெங்கல் புயல் உருவாகி இருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது. இன்று பிற்பகல் சரியாக 2:30 மணி அளவுல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த பெங்கல் புயல் உருவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பெங்கல் என்று தெரிவித்தாலும் கூட இதனை சொல்லும் போது பெஞ்சால் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது FENJAL, Fengal. Saudi Arabia வைத்திருக்கக்கூடிய இந்த பெயர், அவர்கள் பரிந்துரைத்திருக்கக்கூடிய அந்த பெயரின்படியே இந்த புயலுக்கு பெங்கல் என்று தற்போது பெயரிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புயலினுடைய தாக்கம் என்பது அடுத்த 2 நாட்களுக்கு வட கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக KTCC என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஆகிய இந்த மாவட்டங்கள்ல அதிக அளவிலான மழையை ஏற்படுத்தும் என்று வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே கணித்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது பெஞ்சல் புயலாக உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே தெரிவித்தது போல இந்த புயல் சின்னம் நாகையிலிருந்து சுமார் 270 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவையிலிருந்து சுமார் 320 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது என்றும், இது படிப்படியாக நகர்ந்து புதுவைக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே கரையை கடக்கும். இருப்பினும் கூட இந்த புயல் தாக்கத்தின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள், அதே போன்று கடலூர், டெல்டா மாவட்டங்களிலும் இது பரவலாக மழையை ஏற்படுத்தும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. இந்த புயல் தற்போது உருவாகி இருக்கக்கூடிய நிலையில தரைக்காற்றினுடைய வேகம் என்பது அதிகபட்சமாக 90 கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. எனவே தரைக்காற்றினுடைய வேகம் அதிகரிக்கக்கூடிய காரணத்தினால் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளை தவிர்த்து வேறு எதுக்கும் வெளியே வர வேண்டாம் என்று ஏற்கனவே பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக உரிய அறிவுறுத்தல் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த மாவட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சியர்களை தாண்டி கண்காணிப்பு அலுவலர்கள் எல்லாம் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளை தவிர்த்து பெரிதாக வெளியே வர வேண்டாம் என்பது தொடர்பான ஒரு அறிவுரை ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த பெஞ்சால் புயல் என்பது தற்போது உருவாகி இருக்கிறது. இதனுடைய தாக்கமும் இதனுடைய வேகமும் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. சாரா,
விவரங்களுக்கு நன்றி சிவா.